வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. நான் பேச இருக்கும் தலைப்பு நான் யார்? நம் குரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நான் யார் என்றால் உடலா, உயிரா, மனமா, அறிவா, தெய்வமா என்பார். அவ்வழியிலே நாம் இப்பொழுது நான் யார் என்று அறிய வேண்டுமென்றால் அவன் யார் என்று உணர வேண்டும். ஏனெனில் அவனே நான் என்று நம் குரு நமக்கு கூறியுள்ளார். ஆதியை பற்றி அலசி ஆராய்ந்து மக்களின் உள்ளத்தில் மூலத்தை பற்றிய ஞானத்தை பெறுகிற வேதாந்த சாரமும் வேதாத்திரிய சாரமும் ஒன்றே. மூலத்தை பற்றிய ஞானம் இல்லையானால் ஞானத்தை பற்றிய ஞானமும் நமக்கு கிடைத்திருக்காது. இதை நமக்கு உணர்த்தியவர் நம் குரு ஆசான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். வேறு நம்பிக்கையின் மீது அமையாது தர்க்க ரீதியாக அமைகிறது மகரிஷியின் விஞ்ஞானபூர்வமான இறை தத்துவம். பொதுவாக தெய்வ நம்பிக்கை வேண்டும் என்பார்கள். தெய்வ நம்பிக்கை வேண்டும் என்று சொல்லுவது தெய்வத்திற்கு சிறப்பு சேர்ப்பதாகாது. ஏனென்றால் நம்பிக்கை எனும் வார்த்தையிலேயே அவ நம்பிக்கையும் இருக்கிறது என்பது நமக்கு புலனாக தெரிகிறது. மாறாக தெய்வம் என்பது இங்கே என்றென்றும் இருக்கின்ற நிரந்தர சத்தியம் என்பார் நமது குரு. ஆதியெனும் பரம்பொருள் மெய் என்பதே அவர் நமக்கு அளித்த உண்மை. அந்த சத்தியத்தை உணர்வதே இறை உணர்வு. எல்லோரும் இந்த இறை உணர்வு பெற வேண்டும் என்பதே நம் குருவின் எண்ணமும் செயலும் ஆகும். இதுவரை தத்துவ உலகம் மூன்று ஆச்சாரியார்களை கண்டிருக்கிறது. அவர் ஆதிசங்கராச்சாரியார், மாத்வாச்சாரியார், ராமானுஜ ஆச்சாரியார். இவர்களை நாம் ஆச்சாரியார் என்கின்றோம். யாரொருவர் மூன்று முக்கிய நூல்களான மறைநூல்களை நமக்கு விளக்க உரையாக அளித்திருக்கிறார்களோ அவர்களே நமக்கு நாம் ஆச்சாரியர் என்கிறோம். அதேபோல் நமக்கெல்லாம் வேதாத்திரிய ரகசியங்களையும் பிரபஞ்ச தன்மாற்றத்தையும் உயிரின தன்மாற்றையும் அளித்த நம் வேதாத்திரியத்தை நமக்கு அளித்த மகரிஷியே இறை தத்துவம் என்பதை நமக்கு உணர்த்தியுள்ளார். இந்த மூன்று நூல்களுக்கும் விளக்க உரையாக அமைவதால் வேதாத்திரியம் வரும் காலத்தில் நம்மை போன்றோர்களால் நாம் அனைவருக்கும் உணர வைக்க வேண்டுவது என்பதே அவருடைய நினைவு. இதுவரை வந்த மூன்று ஆச்சாரியார்கள் உரை எழுதினார்கள். அவர்களது பார்வையில் முறையே அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதமாக அமைந்தது. மகரிஷியின் உரை எளிய தமிழில் அமைந்திருக்கிறது. மகரிஷியின் பார்வை விஞ்ஞானபூர்வமாக அமைந்திருக்கிறது என்பதை அப்பொழுதே அவர் உணர்த்தியுள்ளார். விஞ்ஞானபூர்வமாக சிந்தித்தால் ஆதி மூலமாகிய தெய்வத்தை பற்றிய பல உண்மைகளை நாம் பெற முடியும். எல்லையற்றதாகவும் எங்கும் நீக்கமற இருக்கிறதாகவும் அதுதான் தெய்வம் என்றால் வெளிதான் தெய்வம். ஏனென்றால் வெளி ஒன்றுதான் எல்லை, பிரிவற்றதாக எங்கும் நீக்கமற இருக்கிறது. அன்பு நிறை வாசர்களாகவும் வெளியிடையே ஏதேனும் ஒன்றாக பெரிதாக இருந்தால் சொல்லுங்கள், அதையும் நாம் பார்ப்போம் என்று அவர் நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். கடவுளை பார்த்திருக்கிறார் என்று கேட்டால், ஆம், கடவுளை நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு உள்ளும் புறமும் ஏகமாக இறைந்து கிடக்கிறது இந்த வெளி, இதுதான் கடவுள் என்பது தானே நமது பதிலாக இருக்க வேண்டும். இதையே நம் ஆசான் இறைவெளி காட்சியாக எல்லோரும் பார்த்து கொண்டே மறைவாக நீ உள்ளாய் என்று மாற்றோரை பார்க்கின்றார் என்கிறார் வேதாத்திரியம். வந்தவர் கேட்கிறார், வெளிதான் கடவுள் என்றால் உள்ளே இருப்பவர் யார்? அவரும் கடவுள். அதே போன்று தான் நாம் இந்த இறைவெளியை பற்றி யார் எதை சொன்னாலும் அதற்கு மேலும் அங்கு உண்டு, அதுவே இறை தத்துவம் என்கிறார் வேதாத்ரி மகரிஷி. எல்லையுடைய பொருளையே பார்த்து பார்த்து பழக்கப்பட்ட நமக்கு பழக்கத்தின் காரணமாக தம்மையும் அறியாமல் நம்மிடம் இன்னொரு கேள்வி எழும். வெளியே யார் உருவாக்கியது என்ற கேள்வி. சந்தி சித்து சற்று சிந்தித்து இந்த கேள்வி பார்த்தால் நமக்கு அவையே மூலமாய் ஆதியே இருப்பு நிலையாக வந்து அவையே நமக்கு பல தன்மாற்றங்களுடைய பொருளாக உருவாகி பிரபஞ்சத்தை உருவாக்கிறது என்பதை நமக்கு உண்மையாக புரியும். ஒன்றே பல துளிகளாகிறது. அந்த ஒரு துளி நான் என்ற உணவு பெறும்போது துவைதம் பிறக்கிறது. இந்த நான் வாழ்கிறது, முடிவாக மறைகிறது. மறையும் போது நான் என்ற உணர்வும் மறைந்து ஆரம்ப அத்வைத நிலையே மிஞ்சுகிறது. பிறப்புக்கும் மறைவுக்கும் இடையே நான் என்ற தத்துவ துவைத நிலையில் செயலும் ஆதியாகிய அந்த ஒன்றின் ஓர் அங்கமே நான் என்ற நாணமும் கலந்த வாழ்க்கையிலேயே விசிஷ்டாத்வைதம் நமக்கு உணர்த்துகிறது. ஆதி அதன் தன்மைகள், அந்த ஆதியின் தன்மாற்றமே பிரபஞ்சம் என்ற அனைத்து உண்மையும் மகரிஷியின் விளக்க உரையில் நாம் தெளிவாக பார்க்கின்றோம். ஆதியையும் மனிதனையும் இணைக்கின்ற ஒரு சிக்கலில்லா நூலாக மகரிஷியின் Vethathrium நமக்கு அமைந்திருப்பது பேரின்பம். மகரிஷியின் இறை தத்துவம் பரமாத்மாவே ஜீவாத்மாவாக வருகிறது என்ற கருத்தும் அனைத்துமே நானே என்ற பகவத்கீதையின் சாரமும் என்ன அனைத்தும் ஒன்றே என்று நம் உணர வைக்கக்கூடியவற்றை நமக்கு அளித்துள்ளார் குரு வேதாத்ரி. நான் யார் என்ற தத்துவ விகாரம் மூன்று கேள்விகளை உருவாக்குகிறது. எது ஆதி? அந்த ஆதியின் தன்மை யாவை? அத்தன்மைகளை உடைய அந்த ஆதி எவ்வாறு நானாகிறது? முதல் இரண்டு கேள்விகளுக்கும் இடையே வருகிற வேதாந்த சித்தாந்த தத்துவங்களை தொடர்ந்து மூன்றாவது கேள்வியான அந்த ஆதி எப்படி நானாகிறது என்பதற்கான தெளிவான விஞ்ஞானபூர்வமான விளக்கம் தந்து தத்துவ விதாரத்தை நிறைவு செய்தார் நம் மகரிஷி. வேதாத்திரிய இறைத்தத்துவம் என்பது ரிஷிகள் தந்த பிரம்ம வித்தை, நபிகள் இறக்கிய அல்லா நாணம், இயேசுவின் தந்தைக்கும் குமரனுக்கும் உள்ள உறவின் விளக்கம், அருட்பெருஞ்சோதியின் பெரு ஒளி, தன்னை அறிந்து வித்தையது, சிந்தும் சிந்தையும் செயலும் இணைந்ததே மனிதன். நமது சிந்தைக்கு இறையுணர்வு வேண்டும். வற்றாய் இருப்பாக, பேராற்றலாக, பேரறிவாக, காலத்தின் பிறப்பிடமாக உள்ள சுத்தவெளியின் தன் மாற்றமே நாம் என்ற சத்தியம் நமது சிந்தையில் நிறைந்திருக்க வேண்டும். எனவே நமது செயல் அன்பு நிறைந்ததாகவும் அனைத்து உயிரினங்களும் இசைவாகவும் இனிமையாகவும் அமைய வேண்டும். ஆகவே வள்ளல் பெருமான் அதையே பாடினார். அப்பா நான் வேண்டுதல் கேட்டறிதல் புரிதல் வேண்டும், ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும் என்றார். அதையே நம் ஆசான் நமக்கு அளித்துள்ளார். ஆகவே நான் யார் என்று தெரிவதற்கும் தன்னையும் தன் செயலையும் செய்கின்ற செயலையும் அதன் விளைவாக நமக்கு கிடைக்கும் விளைவையே நாம் புரிந்து கொண்டு அவ்வழிவே பிறர் உயிர்களுக்கு துன்பம் தராமலும் துன்பப்படுவோருக்கு உதவும் வகையிலும் நாம் செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மேலும் பல புதிய தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.